அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என் மாமியார் வீடு, அதாவது என் ஒய்ஃபோட அம்மா வீட்டுக்கு வீட்டில் கொலு வச்சுருக்காங்க. விநாயகரை எல்லாரும் முதல்ல பார்த்துக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா இது இருபத்தி ஏழாவது வருஷம் இவங்க வச்சுருக்க கொலு. இருபத்தி ஏழு வருஷமாக வச்சுட்டு இருக்காங்க. ஆரத்தி எடுத்துக்கோங்க. இருபத்தி ஏழு வருஷமாக எத்தனை விதமான தீம் இருக்கோ அத்தனை விதமான தீமையும் தனித்தனியாக வைப்பாங்க. ஒரு வருஷம் வச்சு தான் அடுத்த வருஷம் வைக்காமல் அடுத்தடுத்த தீமில் ஒரு ஒரு வருஷமும் டிஃப்ரெண்ட்டாக வைப்பாங்க. இந்த வருஷம் அந்த மாதிரியான தீம் வைக்கலை. ஒரு சில வேலையினால் அந்த வருஷம் அதை வைக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் சாமிக்கான அலங்காரம் வேறு மாதிரியான தீம் வச்சுருக்காங்க இந்த வருஷம் வச்சுருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா கிரிவலம் செட்டு, கிரிவலம் செட்டு அழகாக செட் பண்ணியிருக்காங்க. இந்த பாம்புலாம் கூடமே என் ஒய்ஃபோட அவங்க அக்கா பண்ண கையிலேயே பண்ணது தான் அது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது வந்து சப்த மாதாக்கள், கௌமாரி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, இந்திராணி, வாராகி, பிரம்மா, சாமுண்டி அப்படின்னு சொல்லிட்டு சப்த மாதாக்களையும் இந்த வருஷம் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அதை அப்படியே கலசமாகவே நிறுத்தியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கிற மாதிரி ஒரு செட்டு, இங்கே வந்து இது சீமந்தம் நடக்கிற மாதிரியான ஒரு செட்டு. இதுதான் வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் ரொம்ப ஒரு ஹைலைட்டான விஷயம். என்ன அப்படின்னா, பாற்கடலில் பரந்தாமன் படுத்துட்டு இருக்க மாதிரி அது அப்படியே ஒரு செட்டப் மாதிரி பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இவங்களே இந்த பாற்கடலில் அந்த பாம்போட இது பண்ண படுக்கை எல்லாமே பண்ணது எல்லாமே இவங்க தான் பண்ணது, எல்லாமே கையில் பண்ணது தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லக்ஷ்மி மடியில் பெருமாள் காலை வச்சு அவங்க அழுத்துற மாதிரி பண்ணியிருக்காங்க. பெருமாள் வந்து பாற்கடலில் படுத்துட்ருக்க மாதிரி எவ்வளோ அழகாக படுத்துட்ருக்காரு பார்த்தீங்களா. ஆதிசேஷன் கொடை பிடிக்க பெருமாள் வந்து படுத்துட்ருக்காரு.
இது அமுதம் கடைதல் அப்படின்னு இது ஒரு செட்டு வச்சுருக்காங்க. இதுதான் பாற்கடல் செட்டு. இதுதான் வந்து அப்படியே அவங்க வச்சுருக்காங்க. இது பாருங்கள், ஆண்டாள் ஆண்டாள் வந்து மாலை எடுத்துகிட்டு போகிறாங்க பெருமாளை வந்து சேவிக்கிறதுக்காக. இந்த ஆண்டாளை பண்ணது கூட என் ஒய்ஃபோட அக்கா தான் பண்ணாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கு அந்த ஆண்டாள் கொண்டையிலேருந்து, மூக்குத்திலேருந்து, நகையிலேருந்து, இந்த பாவாடை சட்டை தைச்சதுலேருந்து எல்லாமே அவங்க தைச்சது தான் இது. இவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்த ஹைலைட் பார்த்தீங்கன்னா, சொக்கருக்கு மீனாட்சி அமுது படைத்தல் அப்படின்ற மாதிரி ஒன்று தீமை செட் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் மீனாட்சி வந்து அமுது படைக்கிறதுக்காக ரெடியாக இருக்காங்க. சொக்கர் வந்து சாப்பிட்டுட்ருக்காரு. எல்லாமே ஒரு தீம். இவர் போன வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தீம் தனித்தனியாக செட் பண்ணுவாங்க. இந்த வருஷம் அது முடியலை, அதனால் பண்ணல. இங்கே பாருங்கள், சாப்பாடு, உருளைக்கிழங்கு பொரியல், கேரட் பீன்ஸு, சாம்பார், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கிடையாது. இதெல்லாமே வந்து இந்த ஒரு க்ளே ஒயிட் சிமெண்ட் வச்சு ரெடி பண்ணது. இதெல்லாமும் அவங்க அக்கா ரெடி பண்ணது தான். எங்கள் அண்ணி தான். சாப்பாடு பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரிஜினலாக சாப்பாடு சாம்பார்லாம் இருக்க மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. ஜாங்கிரி, லட்டு, உருளைக்கிழங்கு, இது அப்பளம் ஒரிஜினல் தான், பாயாசம், இது எல்லாமே வந்து எவ்வளோ அழகாக அதை கையில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுதான் இங்கே வந்து மெயின். என்னமோ பண்ணோம் அப்படின்னு பண்ணாமல் இது எல்லாமே கரெக்டாக அதுக்கான இது என்னென்னமோ அதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தேடி ஒயிட் சிமெண்ட்டையும் க்ளேன்னு சொல்லிட்டு ஒரு மெட்டீரியல் இருக்குது, அதை ரெண்டுத்தையும் சேர்த்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு கரெக்டான கலர் அடித்து அழகாக செட் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்துட்டு இதில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிளிலாம் பாருங்கள், இதெல்லாம் கையிலேயே பண்ணது தான், எங்கள் அத்தை பண்ணது தான். இந்த கிளிலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த தோரணமும் கையில் பண்ணது தான். எல்லாருமே நவராத்திரிக்கு வந்து வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்துடுங்க. எப்படி இருக்குது இந்த நவராத்திரி அப்படின்றத, உங்களுக்கு எப்படி வச்சுருக்காங்க அப்படின்றத எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.